அனுமன் ஜெயந்தியையொட்டி நாட்டு மக்களுக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், சங்கடங்கள் தீர்க்கும் ஆஞ்சநேயரின் பிறந்த தினமான இந்த நன்னாள் அனைவர் வாழ்விலும் ஆரோக்கியம், மகிழ்ச்சி மற்றும் செழுமையை கொண்டு வரட்டும் என்பதே தமது விருப்பம் என்று கூறியுள்ளார். வட மாநிலங்களில் இன்று அனுமன் ஜெயந்தி விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அயோத்தி ராமர் கோவில் முதல் பல்வேறு மாநிலங்களிலும் உள்ள அனுமன் கோவில்களில் சிறப்பு பூஜைகள் மற்றும் ஆராதனைகள் நடத்தப்பட்டன. தலைநகர் தில்லியில் கரோல்பாக் பகுதியில் உள்ள அனுமன் ஆலயத்தில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் முதலமைச்சர் ரேகா குப்தா பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தார். தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் உள்ள கவுலிகுடா ராமர் ஆலயத்தில் நடைபெற்ற சிறப்பு வழிபாட்டில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கருத்து சுதந்திரத்தை அனைவரும் முறையாக பயன்படுத்த வேண்டியது அவசியம் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் நடைபெற்ற தனியார் தொலைக்காட்சி ஆண்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பேசிய அவர், இந்திய இறை ஆண்மைக்கு எதிராக பேசுபவர்கள் மீது அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக குறிப்பிட்டார். மேலும் போலி செய்திகளை கட்டுப்படுத்துவதில் நமது பொறுப்புகளை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று தெரிவித்த அவர், செய்திகளின் உண்மைத்தன்மை அறிந்தே அவற்றை பகிர வேண்டும் என்று கூறினார். மும்பையில் மே ஒன்றாம் தேதி நடைபெறவுள்ள வேவ்ஸ் உச்சிமாநாடு அனைத்து தரப்பு ஊடகங்களையும் இணைப்பதாக கூறிய அவர், ஹாலிவுட் திரைப்படங்களுக்கான தயாரிப்பு பணிகள் சென்னை மற்றும் பெங்களூரிலும் நடைபெறுவதாக தெரிவித்தார். மேலும் இந்தியாவில் படைப்பு திறனை மேம்படுத்தும் வகையில் மும்பையில் Indian Institute of Content Creation என்ற நிறுவனத்தை மத்திய அரசு தொடங்க உள்ளதாகவும் இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார். உச்சநீதிமன்ற தீர்ப்பை அடுத்து தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட பத்து மசோதாக்களும் சட்டமானதாக தமிழ்நாடு அரசிதழில் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆளுநரால் ஒப்புதல் அளிக்காமல் நிறுத்தி வைக்கப்பட்ட பத்து மசோதாக்களை தமிழக அரசு கடந்த ஆண்டு நவம்பர் பதிமூன்றாம் தேதி சட்டப்பேரவையில் மீண்டும் நிறைவேற்றி ஆளுநரின் ஒப்புதலுக்கு அனுப்பி வைத்தது. அதனை நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்காக ஆளுநர் அனுப்பி வைத்தார். இந்நிலையில் நிலுவையில் உள்ள மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்கும் விவகாரத்தில் ஆளுநருக்கு உத்தரவிடக் கோரி தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செய்தது. இதனை விசாரித்த உச்சநீதிமன்றம் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் நிறுத்தி வைத்தது சட்டவிரோதம் என்று தீர்ப்பளித்தது. இதனை அடுத்து ஆளுநர் ஒப்புதல் அளிக்க மறுத்த பத்து மசோதாக்களும் சட்டமானதாக தமிழ்நாடு அரசிதழில் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் அனைத்து வகையிலும் முன்னேறி வருவதாகவும் இதனை மத்திய அரசின் புள்ளி விவரங்களை ஒப்புக்கொண்டிருப்பதாகவும் திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழகம் அமைதியான மாநிலமாக இருப்பதால் தான் அனைத்து வகையிலும் முன்னேறி வருகிறது என்று கூறியுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சென்னையில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது திமுக குறித்து வெளியிட்ட கருத்துக்களுக்கு மறுப்பு தெரிவிப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். நீட் தேர்வு விவகாரத்தை பொறுத்தவரை ஐந்து மாநிலங்களில் நடைபெற்ற நீட் தேர்வு முறைகேடு தொடர்பாக சிபிஐ விசாரணை நடத்தி வருவதை முதலமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே நீட் தேர்வு விவகாரத்தை திசை திருப்புவதாக எழுப்பப்படும் குற்றச்சாட்டு உண்மை அல்ல என்றும் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார்.
சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக மாநில சட்டமன்ற குழு தலைவர் நயினார் நாகேந்திரன், மாநில அமைச்சர் தரக்குறைவான பேச்சின் மூலம் பொன்முடி பெண்களை இழிவுபடுத்தியிருப்பதாக குற்றம் சாட்டினார். இதற்கு எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் தமிழக மக்கள், குறிப்பாக பெண்கள் தகுந்த பாடம் புகட்டுவர் என்றார். நான்காண்டு கால திமுக ஆட்சி தமிழகத்தை மிகவும் படு பாதாளத்திற்கு கொண்டு சென்று விட்டதாகவும் நயினார் நாகேந்திரன் கூறினார். அதிமுக பாஜக கூட்டணி குறித்த அறிவிப்பால் ஏற்பட்ட அச்சத்தால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிக்கை வெளியிட்டிருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். நேற்று முன்தினம் அமைச்சர் பொன்முடியின் அருவருக்கத்தக்க பேச்சும் அதிமுக பாஜக கூட்டணி குறித்த உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் அறிவிப்புமே முதலமைச்சர் இந்த அறிக்கையை வெளியிடுவதற்கு காரணம் என்று கூறியுள்ளார். எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் மக்கள் ஆதரவுடன் அஇஅதிமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்று வாகை சூடும் என்றும் எடப்பாடி பழனிசாமி தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே பெண்கள் குறித்து இழிவாக பேசிய அமைச்சர் பொன்முடியை கண்டித்து அதிமுக மகளிரணி சார்பில் வரும் பதினாறாம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார்.
சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. சவரனுக்கு இருநூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் தங்கம் எழுபதாயிரத்து நூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இருபத்தி ஐந்து ரூபாய் வீதம் உயர்ந்து ஒரு கிராம் எட்டாயிரத்து எழுநூற்று எழுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையிலும் ஏற்றம் காணப்படுகிறது. இரண்டாயிரம் ரூபாய் உயர்ந்து ஒரு கிலோ பார் வெள்ளி ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய்க்கும் ஒரு கிராம் வெள்ளி நூற்று பத்து ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது.